ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு, ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம அற்புதமான தியானத்தோடு நாளை துவங்கி கொண்டிருக்கிறோம். அதன் பின் ஞானத்தையும் தெரிந்து கொண்டு வருகிறோம். சோ எப்பொழுதும் போல் இன்றைக்கும் முதலில் பத்ரிஜி அவர்களின் தகவல், அதன் பின் திருமூலர் கொடுக்கின்ற திருமந்திரத்தை பார்க்கலாம். சோ முதலில் பத்ரிஜி அவரின் தகவல். இந்த தகவலை சார் கர்த்தாலிலிருந்து thirteenth October two thousand sixteen எழுதியிருக்காங்க. நாம பார்த்துட்டு இருக்கிறது இப்ப soul lessons and soul purposes அப்படின்ற புத்தகத்துல இருந்து ஒவ்வொரு ஆன்ம பாடமா நாம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிறது இருபத்தி இரண்டாவது பாடம், வேஸ்ட் நோ டைம் என்ற தலைப்புல. Using your days properly means recognizing the power of rest, patience, and waiting for the natural events to unfold. Realize that you are not the only one acting in the universe. The Lord of the creation is also working, and occasionally you must hold on for divine direction. Using your time correctly is the final frontier in the soul's evolution. You cannot control it, you can only manage it. Ideally, you should do so with great care. Spend your days on what matters and do not devote any energy to what does not. Yes, Patri. இதனுடைய தமிழாக்கம், நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்கள் நாட்களை சரியாக பயன்படுத்துதல் என்பது ஓய்வு, பொறுமை மற்றும் இயற்கை நிகழ்வுகள் வெளிவருவதற்கு காத்திருப்பது ஆகியவற்றின் சக்தியை அங்கீகரிப்பதாகும். பிரபஞ்சத்தில் நீங்கள் மட்டும் செயல்படவில்லை என்பதை உணருங்கள். படைப்பின் இறைவனும் செயல்படுகிறார். அவ்வப்போது தெய்வீக வழிகாட்டுதலை பற்றி கொள்ள வேண்டும். உங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்துவது ஆன்மாவின் பரிணாம வளர்ச்சியின் இறுதி எல்லை. நீங்கள் அதை கட்டுப்படுத்த முடியாது. நீங்கள் அதை நிர்வகிக்க மட்டுமே முடியும். நீங்கள் அதை மிகுந்த கவனத்துடன் செய்ய வேண்டும். உங்கள் நாட்களை முக்கியமானவற்றில் செலவிடுங்கள் மற்றும் முக்கியமில்லாதவற்றிற்கு எந்த சக்தியையும் அர்ப்பணிக்காதீர்கள். சோ இது மாஸ்டர்ஸ் நமக்கு பத்ரி சார் கொடுத்திருக்கிற இன்றையானக்கான தகவல். நாம ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தகவலா பார்த்துட்டு இருக்கோம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது வேஸ்ட் நோ டைம் அப்படின்ற ஒரு ஆன்ம பாடத்தை தான் நாம பார்த்துட்டு இருக்கோம். நாம என்ன பார்த்தோம் நேத்திக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நாம இந்த உலகத்துல எதுக்கு பிறந்தோன்னு நமக்கு ஃபர்ஸ்டே தெரியும். ஸோ இந்த ஆன்மா எப்படி இந்த பூமிக்கு வந்திருக்கிறதுன்னு நாம ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த பூமியில இந்த ஆன்மா இந்த உடல்ல வாழ்ந்துட்டு இருக்கிற நாட்கள் அப்படின்றது எவ்வளவு முக்கியமோ, அது எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னா இந்த அஹ் தங்கத்துக்கும் நம்ம வளங்களுக்கும் தான் ஒப்பிடுறாங்க. சோ அப்ப நாம அந்த வளத்தையும் அந்த தங்கத்தையும் நாம எப்படி சரியா பயன்படுத்தணும். ஏன்னா நமக்கு நிறைய நேரம் இருக்கு. ஆனா அதே சமயத்துல நாம எவ்வளவு நாள் இந்த உடல்ல வாழ்றோமோ அந்த உடல்ல வாழும்போது நாம இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு சில வலிகளை அனுபவிக்கிறோம். அந்த வலியை நாம நீட்டிக்கிறோம். அதோட சேர்த்து நாம என்ன பண்றோம்னா மத்தவங்களோட நேரத்தையும் நாம வீணாக்குறோம். அவங்களுடைய நேரத்துக்கும் நாம மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு தானே இந்த பூமிக்கு வந்திருக்காங்க, நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தானே. அப்படி இருக்கும் பொழுது நாம அவங்களுடைய அந்த நேரத்தை கூட நாம வீணாக்கிட்டு இருக்கோம் இல்லையா? சோ நமக்கு நம்ம அந்த மாதிரி வீணாக்குறது கூட சுயநலம் அப்படின்னு சொல்றாங்க. நாம காசு பணம் இல்லைன்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த செயல்கள் இல்ல ஞானத்தை நமக்காக வச்சுக்கிறது சுயநலம் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா வேறொருத்தவங்களோட வளங்களை கூட நாம எடுத்துக்கிறது அப்படின்றது வந்து சுயநலம் தான். இங்க வளங்கள் அப்படின்னா அவங்களுடைய நேரமும் அவங்களுடைய அந்த தங்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்களும் இந்த பூமிக்காக வந்திருக்காங்க. அதுக்கு இருக்கிறது சுயநலத்தின் உச்சம் அப்படின்றாங்க. அதே மாதிரி நாம மற்றவர்களோட தேவைகளுக்காக விருப்ப விருப்பங்களுக்காகவே நாம செயல்பட்டுட்டு இருக்கோம். ஆனா அதே சமயத்துல நம்மளுடைய தேவைகளையும் நம்மளுடைய வேலைகளையும் நாம சரியான நேரத்துல நம்மளுடைய நே நோக்கங்களையும் நாம நினைவுல வச்சுக்கணும். அவங்களுக்காக நாம ஒர்க் பண்ணணும், அவங்களுக்காக எல்லாத்தையுமே நம்ம செய்யணும். ஆனா அதே சமயத்துல நம்மளுடைய அந்த தேவைகள், நாம எதுக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கோம் அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையுமே கூட நாம நினைவுல வச்சுக்கணும். அதே டைம்ல நமக்கு பிடிச்சதை மட்டுமே நாம செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். மத்தவங்களும் அதையே தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நாம நினைக்கவே கூடாது. ஏன்னா இது சில காலங்களுக்கு இது நமக்கு நல்லா இருக்கிற மாதிரி தோணும், ஆனந்தத்தை கொடுக்கும். ஆனா அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது நடைபெறாது ஃப்ரெண்ட்ஸ். நாம இது நம்ம வாழ்க்கையில கூட நம்ம கவனிச்சிருப்போம். ஸ்டார்டிங்ல எல்லாருமே நம்ம சொல்றதை கேட்கிற மாதிரி இருக்கும். ஆ கேக்குறாங்க கேக்குறாங்க சூப்பர் சூப்பர் அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனா அதுவே ரொம்ப காலத்துக்கு போனா, ஏ இவங்க என்ன ஹிட்லர் மாதிரி இருக்காங்க, எப்ப பார்த்தாலும் இவங்க சொல்றதையே கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே அப்படின்னு நாம சொல்லியிருப்போம். ஆனா இங்க முக்கியமானது என்னன்னா, இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில நமக்குள்ள நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் தான். ஆனா இங்க நாம அதை கவனிச்சு அதை சரிப்படுத்திக்கிறது தான் உண்மையான இங்க ஞானம் அப்படின்றது. ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். ஆனா அத நம்ம என்ன தவறு பண்றோம் அப்படின்றத பார்த்து அதை சரி செஞ்சுக்கிறது தான் ஞானம் அப்படின்றதே.
அதே மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம சாதிக்கணும். ஆனா அதுக்கான டைம் நம்ம கிட்ட இல்ல, கொஞ்சம் தான் இருக்கு. சோ நமக்கு அந்த டைமை நாம வேஸ்ட் பண்ணாம ஒவ்வொரு கணத்தையும் நாம உபயோகிக்கணும். அதுக்குன்னு நாம ஓடிக்கிட்டே இருக்க கூடாதுன்னு வேற சொல்றாங்க. அப்ப எப்படிதான் முடியும் இது? ஓடவும் கூடாது, எல்லாம் சாதிக்கணும் அப்படின்னு சொன்னா சில சமயங்கள்ல நாம செய்ய வேண்டிய உண்மையா உன்னதமான விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பயனுள்ள விஷயம் என்னன்னா எதுவுமே செய்யாம இருக்கிறது தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம இந்த வாழ்க்கையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம், இந்த பௌத்திக வாழ்க்கைக்காகவும் ஆன்மீக வாழ்க்கைக்காகவும் நிறைய ஓடுறோம். அந்த சமயங்கள்ல நாம நம்மளுடைய சாதனை, நம்மளுடைய தேவைகளை கூட நாம விட்டுடுறோம். அதையும் பா கவனிச்சு அப்ப சில நேரங்கள்ல நாம எதுவுமே செய்யாம உட்கார்றது கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நமக்கு நினைவுபடுத்துறாங்க. அண்ட் இன்னொரு அடுத்த கட்டமா நம்ம என்ன பார்த்தோம்னா, நம்மளுடைய இந்த இன்னைக்கு செஷன்ல சார் என்ன சொல்றார் தகவல்ல பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு எது எப்படி சரியான பயன்படுத்துறதுன்னு எது அப்ப அப்படின்றதுக்கு அழகா நமக்கு சொல்றாரு பாருங்களேன். நம்ம ஓய்வு எடுக்கிறது, பொறுமை, இந்த இயற்கை நிகழ்வுகள் அது தானா உருவாகி வெளியே வர்றதுக்காக நம்ம வெயிட் பண்ணணும். நம்ம என்ன பண்றோம், இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சுக்கணும், இதுக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளன்னைக்கு என்ன நடக்க போகுது, நாம எவ்வளவு நேரம் எவ்வளவு நாள் உயிர் வாழ போறோம், இல்ல மத்தவங்க இவங்க எவ்வளவு எப்ப வெக்கேட் பண்ணுவாங்க பாடி, நான் எப்ப வெக்கேட் பண்ணுவேன், இந்த உடலை விட்டு பிரிய போறேன், எனக்கு எப்ப கல்யாணம் நடக்கும், எனக்கு எப்ப குழந்தை பிறக்கும், நான் எப்ப பாஸ் ஆவேன், எப்ப எனக்கு வேலை கிடைக்கும், எல்லாமே முன்னாடியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த மனிதர்களுக்குள்ளான அந்த ஆதங்கம் அப்படின்றது இருக்கும். ஆனா நாம எப்படி வாழணும் அப்படின்னா அந்த டைமை எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும்னா அந்த விதத்துல யூட்டிலைஸ் பண்ணக்கூடாது. நாம நமக்கு தேவையான அந்த ஓய்வு இருக்கணும், அதே சமயத்துல பொறுமை இருக்கணும். அந்த நேச்சுரலா நடக்கிற அந்த விஷயங்கள், இயற்கை நடக்கிற அந்த நிகழ்வுகள் வெளியே வந்து அது ஃபார்ம் ஆகி வர்றதுக்கு நாம அதுக்கான கால அவகாசத்தை கொடுத்து அந்த சக்தியை கூட நாம அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் சரியாக பயன்படுத்துதல் அப்படின்னு. அண்ட் அதே டைம்ல நாம இப்ப இந்த நாம மட்டும் இங்க செயல்படல, நாம மட்டுமா வாழ்ந்துட்டு இருக்கோம் இங்க, நம்மள நடத்துற வழி நடத்துற அந்த இயற்கை கூட, அந்த படைப்பு ஆஹ் படைத்தவர் அப்படின்னு நாம சொல்றோம், அந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்றோம், அவர் கூட இங்க செயல்பட்டுட்டு தானே இருக்காரு. நாம மட்டும் செயல்படல, அவர் செயல்படுறதாலதான் நாம செயல்பட முடியுது. அவரு இல்லப்பா போதும் எனக்கு போர் அடிச்சிருச்சு அப்படின்னு அவர் பேக்கப் அப்படின்ட்டாருன்னா எல்லாருமே இங்க இருந்து பேக்கப் ஆயிடும். சோ அத அந்த விஷயத்த கூட நாம நினைவு படுத்திக்கிட்டோம். ஏன்னா நாம அவங்க கொடுக்குற அந்த டிவைன் என்ன சொல்றது தெய்வீக வழிகாட்டுதலை கூட சில சமயத்துல நாம புறக்கணிச்சிருவோம். அதை கூட நாம பார்த்து அதை புடிச்சுக்கணும். ஏன்னா எப்பவுமே நம்மளுடைய விஷயங்களையே ஓடிட்டே இருக்கும் பொழுது நாம நமக்காக அந்த கொஞ்ச நேரம் கூட எதுவுமே செய்யாம இருக்க மாட்டேன்றோம். அப்ப அவங்க சொல்றது எப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்? எப்படிதான் நம்ம அந்த மூளைக்கும் மனதுக்கும் எட்டும்? ஓகே, இது நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கு, எனக்காக வந்த ஒரு வாய்ப்பு அப்படின்றது நாம எப்ப அதை தெரிஞ்சுப்போம்? சோ இத இதுக்குதான் இந்த இடத்துல நாம வந்து நமக்கான அந்த நேரத்தை நாம ஒதுக்கணும், எதுவுமே செய்யாம இருக்க கூட நம்ம பழகணும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இந்த ஆன்மாவுக்கு வந்து இத சரியாக பயன்படுத்துறதுதான் ஆஹ் என்ன சொல்றது, பரிணாம வளர்ச்சியோடைய இறுதி எல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எத்தனையோ விஷயங்கள் இருக்கு நம்மளுடைய இந்த பூமிக்குரிய இந்த நாட்கள், அதாவது இந்த நேரம், பொன் போன்ற இந்த நேரத்தை நாம எப்படி இந்த ஆன்மாவும் இந்த உடலும் இணைஞ்சு எப்படி சரியா பயன்படுத்துது அப்படின்றதுதான் எல்லை. இது நம்மளால கட்டுப்படுத்த முடியுமா? இல்ல. கட் நேரத்தை நாம கட்டுப்படுத்தவே முடியாது, அது பாட்டுக்கு போயிட்டே தான் இருக்கும். ஆனா அதை நாம சரியா நிர்வகிக்க மட்டும்தான் நம்மளால முடியும். அதனால நாம அதை கட்டுப்படுத்தவே எப்பவுமே நினைக்கவே கூடாது. அதை நாம கவனமா பார்த்து அதை நாம நிர்வகிச்சு செயல்படணும் அப்படின்றத நமக்கு ரொம்ப அழகா நமக்கு சொல்லி நினைவுபடுத்துறாங்க இந்த இந்த உங்க நம்மளுடைய இந்த நேரம் அப்படின்ற தலைப்புல. அண்ட் நம்மளுடைய இந்த நாட்கள் அப்படின்றது பார்த்தோம்னா எப்படி செலவு பண்றோம் அப்படின்றது முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க எப்படி எதுக்கு நாம டைம் ஒதுக்குறோம்? முடிஞ்ச வரைக்கும் நாம நமக்கு தேவையான விஷயங்களுக்கு மா மட்டும்தான் நாம நம்மளுடைய நேரத்தை ஒதுக்கணும். தேவையில்லாத விஷயங்களுக்கு நாம அர்ப்பணிக்கவே கூடாது நம்மளுடைய இந்த நேரத்தை அப்படின்னு. ஏன்னா நேரம் அப்படின்றது பொன் போன்றது. தேவையில்லாத விஷயங்களுக்கு நாம அந்த உம் தங்கத்தை யூட்டிலைஸ் பண்ணுவோமா? மாட்டோம் இல்லையா? தேவைகள் எதுக்கோ அதற்கேற்பதானே நாம யூஸ் பண்ணுவோம், வாங்குவோம். அதே மாதிரிதான் அந்த மாதிரி பொன்னான அந்த நேரத்தை நாம வாங்கி இந்த உடல்ல நாம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். அப்ப நாம அந்த நேரத்தை நடந்து முடிந்த விஷயங்களுக்காகவும் நமக்கு நட நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்ற விஷயத்தின் மேல ஆதங்கத்தையும் நம்ம செலவு பண்ணோம்னா அப்ப அந்த பொண்ணு என்ன ஆகும்? அந்த தங்கம் பொன்னான நேரம் எல்லாமே வீணாகிவிடும். அப்ப நம்ம வளங்களை நாம சரியா யூட்டிலைஸ் பண்ணல அப்படின்றது நமக்கு ரொம்ப அழகா ஒவ்வொரு விஷயத்திலயுமே அவங்க தனித்தனியா நமக்கு கிளியரா புரியுற மாதிரி நமக்கு இந்த நேரத்தை வீணாக்காதீர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். நேரத்தை நாம வீணாக்க கூடாது, நேரம் பொன் போன்றது அப்படின்னு நாம சொல்வோம், செய்வோம். ஆனா நாம நமக்கு தெரியாமலே நம்மளுடைய நேரத்தை பல விஷயங்கள்ல நாம வேஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கோம். அந்த வேஸ்ட் பண்றக்கூடிய விஷயங்களை நாம கவனிச்சு அதை சரி செய்யறது தான் இப்ப நம்மளுடைய வேலை. அதை எப்படி சரி செய்யறது, எப்படி பாக்குறது, எதுதான் உண்மையா நாம அந்த நேரத்தை வீணாக்காம எப்படி செயல்படுத்தணும் அப்படின்றதுக்கு கூட அழகா நமக்கு கொடுத்திருக்காங்க. அந்த மூணு என்ன அப்படின்னா, நாம ஓய்வெடுக்கிறது, நம்ம அந்த நேச்சுரலா நடக்கிற அந்த விஷயங்களுக்கு நாம காலத்தை கொடுக்கறது, நம்ம பொறுமையா இருக்கிறது. இந்த பொறுமை அப்படின்றது பாருங்களேன், எல்லா விஷயங்களிலுமே நமக்கு வந்துட்டே இருக்கு. நாம அந்த பொறுமையை எவ்வளவு தூரம் கடைபிடிக்கிறோம்னு நம்ம நாம தான் செக் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த இடத்துல அந்த பொறுமை அப்படின்றது ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு விதமா செயல்படும். ஆனா எல்லாத்துக்குமே அந்த பொறுமை அப்படின்றது தேவை. நாம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாலும் நமக்கு ஒரு பொறுமை இருக்கணும். எடுத்தோடனே ஏறி கார்ல உட்கார்ந்த உடனே ஆஹ் போய் சேர்ந்துட்டோமா, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும், இவ்வளவு நேரமா, இன்னும் போய் சேரலையா அப்படின்றது அந்த இடத்துலயும் பொறுமை தேவை. சமைக்கும் பொழுதும் பொறுமை தேவை. ஒரு வேலையை செய்யும் பொழுது மனம் அடுத்த வேலைக்கு போயிட்டே இருக்கும். இங்க ஒரு கால் அங்க ஒரு கால், அங்கேயும் அந்த பொறுமை தேவை. அதே சமயத்தில் ஓய்வும் தேவை. சோ எல்லா காலகட்டத்திலயுமே அந்த பொறுமை, பொறுமையா நாம உட்கார்ந்தாதான் நாம தியானம் கூட செய்ய முடியும். டைம் ஆயிடுச்சா ஆயிடுச்சான்னு நம்ம போய் எடுத்து வாட்சை பார்த்துட்டே இருந்தோம்னா நம்மள தியானம் செய்ய முடியுமா? அலாரம் அடிச்சிருச்சா அப்படின்னு பார்த்துட்டே இருந்தா தியானம் செய்ய முடியுமா? அங்க பொறுமை இல்லைன்னு தானே அர்த்தம். எப்போ முடியும்டா, எப்படா பண்ண டைம் முடியும், எப்படா நான் வேலை செய்யணும், எப்பதான் நான் எழுந்து போகணும் அப்படின்னு நாம நினைச்சிட்டே இருந்தோம்னா அது சாத்தியமே ஆகாது இல்லையா? சோ இந்த இடத்துல நம்ம எதுவுமே செய்யாம உட்கார்றதுக்கு கூட நமக்கு பொறுமை வேணும். அண்ட் நாம அந்த நேரத்தை எதுக்கு யூட்டிலைஸ் பண்றோம் அப்படின்றத கூட நாம கவனிக்கணும். அந்த நேச்சுரலா நடக்கிற அந்த ஈவெண்ட்ஸ் தானா நடக்கிறதுக்கும் நாம அதுக்கான அந்த கால அவகாசத்தை கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப அழகா நமக்கு இந்த செஷன்ல பத்ரி சார் அவருடைய தகவல் மூலமா நமக்கு இன்னைக்கு சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்தவங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. அடுத்து நாம கிரகலட்சுமி மேடம் இன்னைக்கு என்ன மந்திரத்தை நமக்கு எடுத்துரைக்க போறாங்க அப்படின்றத நாம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இணையத்தில் இணைந்துள்ள ஆன்ம நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினம் ஒரு மந்திரத்துல இன்னைக்கு எட்டாம் தந்திரத்திலிருந்து பாடல் பார்க்க போறோம். இந்த பாடலோட தலைப்பு தூங்காமல் தூங்க வரும் இந்த சுகமே. அழகா இருக்கு இல்லையா? எல்லாருக்கும் தூக்கம்ன்றது ரொம்ப தேவையானது உண்டு. அது இல்லாம தூங்கும் போது நம்ம ஒரு முக்கியமான மன அமைதி தூக்கத்துலதான் நமக்கு கிடைக்குது. ஆனா தூங்காமலே தூங்க முடியும்ன்றார். அப்போ ஒரு சுகம் வருதான். நீ தூங்கி இருக்க மாட்டீங்க, முழிச்சுதான் இருப்பீங்க, ஆனா அதுலயும் ஒரு தூக்கம் வரும்ன்றாங்க. அது எப்பேற்பட்ட தூக்கமா இருக்கும்? அந்த தூக்கத்துலதான் உண்மையான சுகம் இருக்கு. மத்ததெல்லாம் ஒரு எஸ்கேபிசம் மாதிரி தான். கஷ்டம் இருந்தா தூங்கி எழுந்துச்சிட்டா கொஞ்சம் பரவாயில்லை, அந்த நேரத்துக்கு நம்ம கஷ்டப்படாம இருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறது. இது அப்படி இல்லை. இது முழு முழிச்சிருக்கும் போதே, அதாவது விழித்திருக்கும் போதே நமக்குள்ள ஒரு தூக்க நிலை. அந்த நிலைகளை பத்தி இந்த பாடல் அழகா சொல்லுது. பாடலை பார்ப்போம். நனவில் அதீதம் பிறந்தார் கிடந்தார், நனவில் துரியம் நிகழ்ந்தார் தவழ்ந்தார், நனவில் சுழுமுனை நடந்தார் வளர்ந்தார், நனவில் கனவோட நன் செய்தி ஆனேனே அப்படிங்கிறார்.
என்ன அழகான பாடல் இல்லையா? எல்லாமே நனவு தான் அவருக்கு. அதாவது கனவுனா எப்ப தூங்குனாதான் கனவு. ஆனாலும் எல்லாமே விழித்திருக்கக்கூடிய நிலையில நம்ம எப்படி இருந்தா நம்ம எந்த நிலையில இருப்போம் அப்படிங்கிறது இந்த பாடல் எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க. நனவில் அதீதம். அதீதம்னா என்ன? எதுவுமே அதிகபட்சம். நமக்கு எல்லாமே அதிகபட்சம்தான். சந்தோஷனாலும் உச்சத்துக்கு போயிடுவோம், சோகனாலும் பள்ளத்தாக்குக்கு போயிடுவோம். எல்லாமே அதீதத்திலேயே இருந்தா நீ இப்பதான் பிறந்த ஒரு பிறவி, இன்ஃபேண்ட் சோலுன்ற மாதிரி. நம்ம இப்ப அதுக்கெல்லாம் பேர் வைக்கிறோம். அவர் அதுக்கு ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. ரொம்ப அதீதத்துல வாழ்றவங்க ஒரு மிடில் பார்த்து தெரியாது அவங்களுக்கு. ரெண்டும் இல்லாத நிலைனாலும் புரியாது. ஒண்ணு இந்த எண்டு போவாங்க, இல்லைன்னா அந்த எண்டு போவாங்க. அந்த அதீத நிலையிலே இருப்பாங்க. அவங்க பிறந்தார் கிடந்தார் நிலை. ஒரு குழந்தை பிறக்குது, அந்த இடத்துலயே இருக்கும், வேற எந்த செயலும் கிடையாது, வெறும் சாப்பிடும் தூங்கும். அந்த நிலையில மட்டும்தான் அவங்களால இருக்க முடியும். ஒரு கண்ணு பார்வை காது கேட்கறது கூட ரொம்ப லிமிட்டேஷன் இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறப்போ. அப்ப உண்மையான அந்த பார்வை அவங்களுக்கு கிடைக்கல, எதை கேட்கணுமோ அவங்க கேட்கல. ஒரு பிறந்து வளர்ற அந்த சர்வைவல் மோடுன்னு மூலாதார சக்கரத்துல திக்கின மாதிரி அந்த இதுலயே இருப்பாங்க, அதீதத்துல இருக்கவங்க. நனவில் துரியம் நிகழ்ந்தார் தவழ்ந்தார். துரியம்னா நம்ம தூக்க நிலையில பார்த்தோம், நான்காவது நிலைன்னு. அந்த நான்காவது நிலைன்றது தூக்க நிலையை கொஞ்சம் தாண்டினதுதான். உறக்கத்திலே ஒரு அதீத நிலை அது. சொல்லப்போனா உறக்கத்துல உறக்கமா இல்லையான்னு தெரியாத ஒரு நிலை. ஆனா அந்த நிலை கூட எப்படிப்பட்டதுன்னா அங்கதான் கொஞ்சம் புரிதல் இருக்கு அவங்களுக்கு. நிகழ்ந்தார், ஆனா எப்பேற்பட்ட புரிதலாம், தவழ்ந்தார். இவ்வளவு நேரம் படுத்து கிடந்து அப்படியே போட்ட இடத்துல இருந்தாங்க, இப்ப கொஞ்சம் நகர்றாங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு புரிதல் வரும்போது அந்த பாதையில அவங்களோட பாதையோட பயணம் ஆரம்பிக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அது எப்போ நனவில துரியமா இருக்கும் போது, துரிய நிலையில அது நிகழும், தவழ்ந்த நிலையும் வரும் அப்படின்றாங்க. அடுத்து நனவில் சுழுமுனை, அவங்கதான் நடந்தார் வளர்ந்தார். அந்த விழிப்பு இருக்கும் போதே சுழுமுனையை எழுப்புறவங்க அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும். தியானம், தியானத்துல இடகலை பிங்கலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த உள்ள அந்த அக்னி எழும்புது, ஞான அக்னி. எப்படி எழும்ப முடியும்? தியானத்தின் மூலமா நமக்கு அந்த பிரம்மரந்தம் மூலமா உள்ள ஆற்றல் வருது. அந்த பிரபஞ்ச ஆற்றல் உள்ள வரும்போது மட்டும்தான் அந்த சுழுமுனை செயல்படுது. இது அறிவியல் கூட ஒத்துக்குது. மற்ற நேரம்லாம் அது வந்து கண்ணுக்கு கூட தெரியல. ஏன்னா சுழுமையோட அந்த ஒரு குழா மாதிரி தான் சொல்றாங்க, அது வழியாதான் உள்ள எழும்புன்னு அந்த சக்தி. அது ரொம்ப ரொம்ப நூல் அளவுக்கு தான் இருக்குமா.
அதுக்குள்ள போகக்கூடிய ஆற்றல் இந்த பிரபஞ்சத்தோட பியூர் ஆற்றலுக்கு மட்டும்தான் முடியும். மற்ற நம்ம கொடுக்குற தூக்கமோ நம்ம கொடுக்குற உணவுலையோ அது எழும்புறது இல்லை. அந்த ஆற்றல் மூலமா நமக்குள்ள ஒரு புரிதல் வருது. நம்ம சக்ராஸ் பத்தில நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அந்த புரிதல் வந்தா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வளர்ச்சி பெறுறாங்க, முதிர்ச்சியும் அடைகிறாங்கன்னு அர்த்தம். வளர்றாங்க, நடக்கிறாங்க, இன்னும் அவங்களோட நிலை உயருது. இது நனவில் சுழுமுனை. யாருமே இங்க வந்து தூக்கத்தை பத்தி சொல்லல, அவர் நனவு நனவு தான் சொல்றாரு. நனவில் கனவோட நன் செய்தி ஆனனி அப்படின்னா என்ன அர்த்தம்? கனவு நிலைனா என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சமே ஒரு கனவு தான், இது எதுவுமே வந்து உண்மை இல்லை, மாயைன்னு புரிஞ்சு கொண்டவங்க. இதுல எல்லாமே மாயைன்னு தெரிஞ்ச பிறகு அவங்களுக்கு மேல இருக்கிற எந்த நிலையும் கிடையாது. அவங்க எல்லாத்தையும் கடந்து ஒரு நன் செய்தினா அவங்க தான் உண்மையான புரிதலை, சத்தியத்தை புரிந்து கொண்டாங்க. அது ஒரு நல்ல செய்தி தானே. அந்த சத்தியத்தை புரிந்து கொண்டவங்க எல்லாம் நல்ல ஒரு செய்தி நிலை, அதாவது முழு விஷயத்தையும் தெரிந்து கொண்டவங்களா ஆவாங்க. முழு விஷயம்னா பிரபஞ்சத்தோட முழு விஷயம் இல்ல, இந்த பிறவியில இதெல்லாம் என்ன நடக்குது, நமக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சாலும் ஏன் நடக்குதுன்னு தெரியலன்னு, அந்த ஏன் நடக்குதுன்ற ஒரு சின்ன ஒரு துளி அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அது மாயைன்றது அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். எதுவுமே வந்து நிஜம் கிடையாது. அது நிஜம் கிடையாது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இது வந்து எதனால நடக்குதுன்னு நம்ம ஒரு புரிதல் இருக்கு பாருங்க, அது உண்மை கிடையாது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சு கொண்டவங்க. மீண்டும் இந்த பாடலை பார்க்கலாம். நனவில் அதீதம் பிறந்தார் கிடந்தார். ரொம்ப அதீதமா இருந்தா அப்பதான் பிறந்த பிறவி மாதிரி இல்லையா, அந்த இன்ஃபன்ட் சோல். அடுத்து நனவில் துரியம், ஓரளவுக்கு நிலை வ வளருது, அந்த நிலையில தவழ்ந்த நிலை அப்படிங்கிறாங்க. அப்ப எங்குன்னு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் புரிதல் இருக்கும், இருந்தாலும் முழுசா ஒன்றும் மாற்றம் நிகழல. நனவில் சுழுமுனை, தியானத்துக்கே வந்துட்டாங்க, வந்தாலுமே அவங்க நடந்தார் வளர்ந்தார் தான் அப்படின்னா நடக்க தெரியுது, முதிர்ச்சி அடைய தெரியுது. ஆனா நனவில் கனவோட நன் செய்தி ஆனேனா, இந்த உலகமே நம்ம வாழக்கூடிய அந்த நிலையே ஒரு மாயை தான். எதுவுமே நம்ம நினைக்கிற கண்ணோட்டம் கிடையாது. நடக்கிறது இதுதான் நம்ம நினைக்கிறோம், இல்ல அது நடக்கிறதுக்கான காரணம் தெரியாததுனால நம்ம அப்படி நினைக்கிறோம். அதை புரிந்து கொண்டவங்க அவங்க நன் செய்தி ஆனேனே, நல்ல ஒரு சத்தியத்தை தெரிந்து கொண்டவங்களா மாறிடுவாங்க. அப்ப தூங்காமல் தூங்கும் வரும் இந்த சுகம், அப்பதான் அந்த சுகத்தை அவங்க அனுபவிப்பாங்க, ஆனந்த நிலையை அனுபவிப்பாங்க. எதனாலையும் அவங்கள தாக்க முடியாது, எதற்காகவும் அவங்க தாக்கப்படவும் மாட்டாங்க. அந்த நிலை தான் எல்லாரும் வேணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த நிலையை அடையணும்னா நிறைய நம்ம சத்சங்கமும் கேட்டு நமக்குள்ள புரிதலை வளர்த்துக்கணும் இல்லையா? இந்த அழகான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்தது பிஎம்சி சேனல், அதற்கு நன்றி மாஸ்டர்ஸ்.
So அற்புதமான ஒரு பாடலை நாம பார்த்தோம் இன்னைக்கு. அதாவது நாம எதுவுமே செய்யாம இருக்கணும் அப்படின்றது நம்ம சாருடைய தகவல். இப்ப பார்த்தோம் அப்படின்னா அந்த தூங்காம தூங்குற நிலை அப்படின்றது ரொம்ப அழகா நமக்கு மேடம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அண்ட் என்ன நடக்கும், அந்த தூங்காம தூங்குற நிலையில என்ன நடக்கும் அப்படின்றத கூட ஒரே பாடல் ஒரே மந்திரத்துல நமக்கு முழுசா கவர் ஆயிடுச்சு. Super Grihalakshmi madam, thank you so much.
தேங்க்யூமா, thank you. இந்த சங்கல்பத்தை பத்தி சொல்லு.
சங்கல்ப தியானம் க- எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் அட்டன் பண்ணுங்க. நம்மளுடைய இந்த அகத்தியர் ஆசிரமத்துல மெகா பிரமிட் வரணும் அப்படின்றதுக்காக நாம செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ எல்லாருமே தவறாம இதுல கலந்து கொள்ள வேண்டும். நாம ஒவ்வொரு நாளுமே நான் சொல்லிட்டு இருக்கேன், ஏன்னா நம்மளுடைய ஆன்ம பரிணாம வளர்ச்சிக்காக தான் நாம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். நாம அங்க உட்கார்ந்து செய்யறதால, அந்த குரூப்ல செய்யறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்றத நினைக்காதீங்க. ஒவ்வொரு இடத்துலயும் நாம தியானம் செய்ய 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 நமக்கான அந்த ஆன்ம பரிணாம வளர்ச்சி அப்படின்றது தானா நடந்துகிட்டே போகும். நாம இணைஞ்சு அந்த ஒன் ஹவர் நாம தியானம் செய்யணும். எல்லாருமே தவறாமல் கலந்து கொள்ளுங்க masters. Evening seven to eight நடக்குது, இதே லிங்க்ல தான். Thank you madam. ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க.
இல்ல இல்ல அந்த சங்கல்பம் தான் சொல்லிடுறீங்களான்னு கேட்க. Okay, thank you.
Okay.